ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் முப்பதாவது பாசுரம், கடைசி பாசுரம். இந்த பாசுரத்தோடு நாம் இரண்டாவது ஆயிரம் தான் முடிக்கிறோம். ஸோ பாசுரம் எப்படி இருக்கு? மின்னு மாமழை தவழும் மேகவண்ணா விண்ணவர்தம் பெருமானே அருளாய் என்று அன்னமாய் முனிவரோடு அமரர் ஏத்த அருமறையை வெளிப்படுத்த அம்பான் தன்னை மன்னு மாமணி மாட மங்கைவேந்தன் மானவேல் பரகாலன் கலியன் சொன்ன பன்னிய நூல் தமிழ் மாலை வல்லார் தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே. மின்னு மாமழை தவழும் மேகவண்ணா விண்ணவர்தம் பெருமானே அருளாய் என்று அன்னமாய் முனிவரோடு அமரர் ஏத்த அருமறையை வெளிப்படுத்த அம்பான் தன்னை மன்னு மாமணி மாட மங்கை வேந்தன் மானவேல் பரகாலன் கலியன் சொன்ன சாரி பன்னிய நூல் தமிழ் மாலை வல்லார் தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே. அர்த்தம் பண்ணுகிற போது முனிவரோடு அமரர் ஏத்த, முனிவர்களும் தேவர்களும் ஸ்தோத்திரம் பண்ண சென்று இறைஞ்ச முனிவரோடு அமரரேத்த அன்னமாய் ஹம்சரூபியாய் அவதரித்து, அம்ச அம்ச அவதாரம், அம்சம் அம்சமாய் ஒரு அன்னமாய் என்ன பண்ண அருமறையை வெளிப்படுத்த அம்மான் தன்னை அருமையான வேதங்களை பிரகாசிப்பித்த உலகுக்கு அருளிய அது முனிவரோடு அமரரேத்த அவர்கள் போ கேட்டுன்றதன் பேரில் அன்னமாய் ஒரு அன்னப்பறவையாய் அருமை அருமறையை வெளிப்படுத்த அம்மான் தன்னை இந்த உலகுக்கு நான்கு வேதங்களையும் கொடுத்த அந்த பெருமானை ரைட்டா அந்த பெருமானை மண்ணு மாமணி மாட மங்கை வேந்தன். நான் சொல்லணும்னா மண்ணுனா நிலைத்திருக்கிற சிறந்த மணிமாடங்களை உடைய திருமங்கை நாட்டுக்கு தலைவன். அப்படி மண்ணுனா நிலைத்து நிற்கிற ஸ்திரமான மண்ணு மாமணி மாட மங்கை வேந்தன். மானவேல், மானவேல்னா அவர் ஒரு வேற்படை வச்சுட்டு இருக்கார், அது பெருமை தங்கிய வேற்படையை உடையவர். பரகாலன் பிற மதத்தவர்களுக்கு யமன் போன்றவர். பரகாலன், பரன்னா மற்ற எதிரிகளுக்கு காலன் வச்சுக்கலாம், எதிரிகளுக்கு காலன், எதிரிகளுக்கு யமன் போன்றவர் அவர். கலியன் திருமங்கை ஆழ்வார். அவர் என்ன பண்ணார்? மின் மேலே முதல் வரைக்கும் போகிறோம். மின்னு மாமழை தவழும் மேகவண்ணா பெரிய மின்னலோடு கூடிய மேக மின்னலோடு கூடிய மேகத்தை போன்ற நிறத்தை உடையவனை, மழை தவழும் மின்றது நிறைய நீர் நிறைந்திருக்கிற மேகத்தை போன்ற நிறத்தை உடையவனே அப்படின்னு பெருமாளை கூப்பிடார். விண்ணவர்தம் பெருமானே தேவாதி தேவனே அருளாய் அருள் புரிய வேண்டும் என்று திருமங்கை ஆழ்வார் பெரு பெருமாள்கிட்ட இப்படி கேட்கிறார். மின்னு மாமழை தவழும் மேகவண்ணா விண்ணவர்தம் பெருமானே அருளாய் என்று சொன்ன, இவ்வாறாக சொன்ன பன்னிய தமிழ் நூல் மாலை, பன்னியன மிகவும் பேசப்படுகின்ற எல்லாராலும் புகழப்படுகின்ற பன்னிய நூல், அந்த நூல் தமிழ் தமிழ் செய்யுளானது. இந்த சொல் மாலையை வல்லார் ஓத வல்லவர்கள் என்ன தொல்லை பழவினையை முதல் அறிய வல்லார் அல்லா வல்லார் தாமே தங்களுடைய சுய முயற்சியினாலேயும் கூட புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கடா வல்லார் தாம் தாமே மற்றவருடைய தயவு இல்லாமையே பழவினையை முதலறிய வல்லார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தன்னுடைய பழைய வினைகள் எல்லாம் முனை முன்னை வினைகளை எல்லாம் முதலறிய வேரோடு களைந்தொழிக்க வல்லவராகிறார். இதுதான் விசேஷம். இங்கே பெருமாளோட ஸ்பெஷலாக வியாக்கியானத்தில் எழுதும்போது பெருமாளோட உதவி கூட வேண்டாம் ஆளுக்கு, அவர்கள் சுயமாகவே சுய முயற்சியினாலேயே தம்முடைய வினைகளை எல்லாம் கழிக்க தகுந்தவர்கள், அதுவும் வேரோடு கழிக்க அழிக்க தகுந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அர்த்தம் பண்ணிக்கிற போது நம்ம முனிவரோடு அமரரேத்த அன்னமாய் அருமறையை வெளிப்படுத்த அம்மான் தன்னை மன்னு மாமணிமாட மங்கை வேந்தன் மானவேல் பரகாலன் கலியன் மின்னு மாமழை தவழும் மேகவண்ணா விண்ணவர்தம் பெருமானே அருளாய் என்று சொன்ன பன்னிய நூல் தமிழ் மாலை வல்லார் தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே அப்படின்னு அர்த்தம் பண்ணிட்டேன்னா சரியாக இருக்கும். பாசனம் இருக்கிறபடி படிச்சுடலாமா? மின்னு மாமழை தவழும் மேகவண்ணா விண்ணவர்தம் பெருமானே அருளாய் என்று அன்னமாய் முனிவரோடு அமரரேத்த அருமறையை வெளிப்படுத்த அம்மான் தன்னை மன்னு மாமணி மாட மங்கைவேந்தன் வானவேல் பரகாலன் கலியன் சொன்ன பன்னிய நூல் தமிழ் மாலை வல்லார் தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே. இதோடு இரண்டாவது ஆயிரம் முற்று பெற்றது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.